இப்போ வந்து நாம் பார்க்க போகிறது கடக ராசி. கடகராசிக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். அதாவது 17.09.2024 17.10.2024 வரைக்கும் இவங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்க்க போகிறோம். முதல்ல வந்து சந்திரன் என்ன பலன் தருவார், என்னைக்கு நல்ல பலன்கள் தருவார் அப்படின்னு பார்க்குறோம். புனர்பூசம் 17, 19, 21, 24, 27, 29, 30 இதெல்லாம் வந்து செப்டம்பரில் நல்ல நாட்களாக இருக்கும். அக்டோபரில் 2, 4, 5, 7, 9, 13, 14, 16 இது வந்து அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்து பூச நட்சத்திரக்காரங்களுக்கு செப்டம்பரில் 17, 18, 20, 22, 28 இந்த நாட்கள் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். அக்டோபரில் வந்து 1, 3, 5, 6, 8, 10, 12, 14, 15, 17 இந்த நாட்கள் வந்து அருமையாக இருக்கும். ஆயில்ய நட்சத்திரம் அவங்களுக்கு வந்து 18, 19, 21, 22, 25, 26, 27, 30 இது வந்து செப்டம்பரில் நல்லாயிருக்கும். அக்டோபரில் 2, 4, 6, 7, 9, 11, 13, 15, 16 இந்த நாட்கள் வந்து அருமையாக இருக்கும். இது வந்து சந்திரன் வந்து எந்தெந்த நட்சத்திரத்தில் போகிறாங்களோ, என்ன பலன் தருவாங்களோ அதை வந்து அந்த தேதிகளில் கொடுத்துருக்கு. ஆச்சா, உங்களுக்கு வந்து நல்ல பண வரவு, நல்ல சௌபாகியம் இதெல்லாம் வந்து சந்திரன் கொடுப்பார். பாக்கி நாட்கள்லாம் சுமாராக இருக்கும். புதன் வந்து ஃபஸ்ட்டு பார்க்குற கிரகம் வந்து புதன். இவருக்கு வந்து பத்திரிகை துறையில் வந்து பணி செய்வதற்கு சிறந்த மாதம் இது. அப்புறம் ஜோதிடம், சிற்பிகளுக்கு சிறப்பு. இந்த கொரியர் வேலை செய்கிறாங்கல்ல அவங்களுக்கும் கல்வியாளர்களுக்கும் சிறப்பு. நல்ல படிப்பு, அறிவுத்திறன், வாக்கு சாதுரியம், பொதுவான பொதுஜன தொடர்பு இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா புதன் நல்லா இருக்கிறதுனால இது சம்மந்தப்பட்ட பொதுஜன தொடர்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மேனேஜராக இருக்காங்கள்ல, சினி ஸ்டார்ஸுக்கெல்லாம் மேனேஜராக இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல தொடர்புகள் கிடைக்கும். அதன் மூலம் அவங்க ஸ்டார்ஸுக்கு வந்து நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அப்புறம் சூரியன். இந்த சூரியன் வந்து இந்த மாதம் என்ன செய்கிறாருன்னா, இந்த யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி போன்ற வேலைவாய்ப்புகள் தேர்வு வந்து வெற்றி பெற ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பார். அப்புறம் பேராசிரியர்கள், ஆசிரியர்களுக்கு நல்ல முன்னேற்றம். அரசாங்க பணியில் உள்ளவர்களுக்கு உயர்வு. எல்லா வகையிலும் வெற்றி. அதாவது அரசாங்க பணின்னு கிடையாது, ப்ரைவேட் ஜாபில் இருக்கிறவங்களுக்கும் மற்ற எல்லாருக்குமே வந்து வெற்றி தரக்கூடிய இடத்துல வந்து சூரியன் இருக்கார். சூரியனை வந்து ஒரு கும்பிடு போட்டிங்கன்னா போதும், எல்லா காரியங்களும் உங்களுக்கு வந்து ஜெயமாகும்.
அடுத்து சுக்கிரன். சுக்கிரன் வந்து வசதி வாய்ப்பு, லாகுரி வஸ்துக்கள் உபயோகம், சினிமா, சங்கீதம், நாடகங்களில் வந்து ஈடுபாடு, வெற்றி, கலைஞர்களுக்கு வந்து புதிய வாய்ப்புகள், ஆண் பெண் கவர்ச்சி, இதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். இது வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இந்த சுக்கிரன் வந்து நல்ல இடத்துல இருந்தாலும் இந்த லாகுரி வஸ்துக்கள் வந்து சிகரெட்டு, பீடி, இந்த லிக்கர் இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணணும். இல்லைன்னா கண்ட்ரோலாக இருக்கணும். இல்லைன்னா வந்து ரொம்ப பேர் கெட்டு போய்டும், அவமானங்கள் வரும். ஏன்னா அது அதிகமாக கன்சியூம் பண்ணுற மாதிரி இருக்குது, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்புறம் கேது, எல்லாவற்றிலையும் தடையிடக்கூடிய வெற்றி கிடைக்கும். ஏன்னா வெற்றி ஸ்தானத்தில் கேது இருக்கார். கேதுன்னா இடைஞ்சல், தடங்கள், தடைகள் தான். ஆனால் கெடுக்க மாட்டார். கணபதியை வேண்ட உங்களுக்கு வந்து எல்லா தடைகளும் மீறி நீங்கள் வெற்றி அடைவீங்க. அப்புறம் அறிவுத்திறன் வந்து ரொம்ப மேம்படும். ஏன்னா இவர் ஞானகாரகன். அதனால் வந்து நல்ல அறிவு, நல்ல ஞானம், ஞான மார்க்க மேம்பாடு, இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் கண்கள், பல், இதில் வந்து சின்ன குறைபாடுகள் தெரியுது. அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டியிருக்கும். இல்லை சின்ன ஆப்ரேஷன் வந்து ஆகிற மாதிரி இருக்குது. ஒன்றும் பயப்பட வேண்டாம். அப்புறம் இப்போ சனி, இதுதான் முக்கியம். சனி வந்து பல சோதனைகளை கொடுத்து சாதனைகள் செய்யக்கூடிய இடத்துல இருக்கார். அஷ்டமத்தில் இருக்கார். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பேசுகிற பேச்சு, செய்கிற வேலை, இதிலெல்லாம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பொறுமை வந்து ரொம்ப முக்கியம். கோபம் கூடவே கூடாது. பொறுமையாக இருந்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே சாதிக்கலாம். சாதனை செய்யக்கூடிய இடத்துல தான் சனி இருக்கார். அதாவது சோதனை பண்ணி சாதனை செய்யக்கூடிய அமைப்பு தரார். அப்புறம் ராகு, 9ல ராகு இருக்கார். அதாவது லக்ஷ்மி ஸ்தானங்கிற இடத்துல ராகு இருக்கார். லக்ஷ்மி கடாட்சம். இந்த ராகு வந்து அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கார். அப்புறம் தொலைதூர பயணம், செல்வச் சேர்க்கை, அப்புறம் உறவினர் நண்பர்களுடன் சின்ன சின்ன மனஸ்தாபம், இதெல்லாம் வந்து கருத்து வேறுபாடு இதெல்லாம் வரும். ஆனால் ராகு வந்து நல்லா அள்ளி கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கார். நிறைய நல்ல லாபங்கள் வரும். அப்புறம் குரு, இவர் வந்து மிக நல்ல பலன்களை தர இடத்துல இருக்கார். சுகம் அதிகரிக்கும், வசதிகள் அதிகரிக்கும். இது வந்து நம்ம குருவினால் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல பலன்கள். அப்புறம் அங்காரகன் செவ்வாய், இது வந்து என்ன பண்ணுறாருன்னா மறதி இருக்கும்.
ஆனால் சுறுசுறுப்பு உடம்புல இருக்கும், கொஞ்சம் மறதி இருக்கும், வேலை பளு அதிகரிக்கும், அதனால் டென்ஷன் உண்டாகும். இப்போ குரு சொன்னேன் நல்லா பலன் தராருன்னாரு, கஷ்டங்கள்லாம் தீப்பார், பாக்கியத்தை தருவார். ஆனால் அங்காரகன் வந்து டென்ஷனை தரக்கூடிய இடத்துல இருக்கார். அதனால் கொஞ்சம் டென்ஷன் இருக்கும், வேலை பளு இருக்கும். இதெல்லாம் வந்து கொஞ்சம் பொறுமையாக பண்ணிங்கன்னா இதெல்லாம் சாதனை பண்ணி நீங்கள் வந்து நல்ல ஒரு முன்னேற்றங்களை இந்த மாதத்தில் அடையலாம். இந்த மாதம் மிகச்சிறப்பாக இருக்கிறது. நீங்கள் கவலைப்படாதீங்க, நல்ல உயர்வுகள் உண்டு. நீங்கள் வந்து கடகராசிங்கிறதுனால திருப்பதி வெங்கட்ரமண சுவாமியை வணங்க, அலமேலு மங்கா சமேதம் லக்ஷ்மியோட அலமேலு மங்காவோட இருக்கிற திருப்பதி வெங்கட்ரமண சுவாமி படத்தை வச்சு வணங்கி வந்தீங்கன்னா எல்லா கஷ்டங்களும் விலகும். நல்லா சுகமாக சௌக்கியமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.